மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உலகம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று கொள்கையில் வாழ்ந்து வந்த ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழாவாகவும் விழா விழாவையும் வெகு விமர்சையாக சிறப்பாக ஒட்டுமொத்த உலகமும் தமிழகத்தில் பல்வேறு நகரம், கிராமம், பகுதிகள் அனைத்து பகுதிகளிலும் இந்த திருவிழாவை வெகு விமர்சையாக ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மக்களும் ஒன்று கூடி இந்த திருவிழாவை கொண்டாடிய அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உறுதுணையாக இருந்த தமிழக அரசு, காவல்துறை, போக்குவரத்து துறை மற்றும் அனைத்து துறைகளுக்கும் பசும்பொன் கோவில் திருக்கோவில் நிர்வாகத்தினர், தெய்வ திருமகனாருக்கு பூஜை செய்யும் பூசாரிகள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை மயில் டிவி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மயில் டிவி சார்பாக தேசிய தலைவர் தெய்வீக திருமகனாரின் ஜெயந்தி விழா நிகழ்ச்சிகளை காணொளி எடுப்பதற்காக பல்வேறு பகுதிகளுக்கு சென்றிருந்தோம். அங்கு சென்ற எங்களுக்கு சிறப்பு மரியாதை அளித்து சிறப்பாக எங்களை உபசரித்த அனைத்து நல்லுள்ளங்கள் யார் என்று சொன்னால், கோட்டைமேட்டில் உள்ள வாத்தியார் அவர்கள். அங்கே கமுதி பகுதியில் நாங்கள் தங்கியிருந்து அங்குள்ள காட்சிகளை ஒளிப்பதிவு செய்வதற்கு உறுதுணையாக இருந்தாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் முதுகுளத்தூர், கடலாடி இந்த பகுதிகளில் சென்று சென்றிருந்தோம். கடலாடியில் மயில் டிவிக்கு வெகு விமர்சையாக வரவேற்பு அளித்து, ஆதரவு தந்து, தங்குவதற்கு இடம் தந்து, சாப்பாடு தந்து எங்களுக்கு உதவி செய்த அன்பு அண்ணன் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் மற்றும் கடலாடி தேவர் மகாசபை அவர்களுக்கு எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கோவில்பட்டி, இளம்புவனம் மற்றும் பல்வேறு பகுதிகளில் நம்ம மயில் டிவி சார்பாக அழைத்திருந்தார்கள். இதில் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டும் செல்ல முடிந்தது, பல பகுதிகளுக்கு செல்ல இயலவில்லை. இந்த இந்த தேவர் ஜெயந்தி விழாவை கொண்டாடுவதற்கு உதவி புரிந்த பண உதவி நிறைய நண்பர்கள் செய்திருந்தார்கள். சில சில பேரிடம் நானே கேட்டிருந்தேன் உதவி செய்வதற்காக. போக்குவரத்து செலவிற்கு, சாப்பாட்டு செலவிற்காக கொஞ்சம் பண உதவி தேவைப்பட்டது. அதை பல நண்பர்களிடம் கேட்டிருந்தேன். மன சந்தோஷத்துடன் எனக்கு உதவி செய்த அன்பு அண்ணன் பசும்பொன் பைனான்ஸ் பொன்பாண்டி அவர்களுக்கும், ஆர்கே ரியல்ஸ் அன்பு முதலாளி அன்பு முதலாளி கணேஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு உதவி செய்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உங்கள் அன்பும் ஆதரவுடன் என்றும் மயில் டிவி தொடரும் என்று மன மகிழ்ச்சியுடன் அனைவருக்கும் தேவர் ஜெயந்தி விழாவை சிறப்பாக முடித்து தந்ததுடன், மேலும் இந்த நிகழ்ச்சி ஆண்டுதோறும் தொடரும். மேலும் பல நிகழ்ச்சிகளை நமது மயில் டிவியில் காணலாம் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.